ஜெய் சீதாராம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ராமதாசன கோவை அஷ்டாம் சனிக்கிழமைகள்ல விசேஷமான அலங்காரம் பத்தாயிரத்தி எட்டு மடைகள் கொண்ட அலங்காரம் செந்தூர திருமேனி அலங்காரம் ஹனுமனுடைய பிரத்யக்ஷ ரூபமான பசுமையான ரோமம் கொண்ட சுந்தரகாண்ட ராமாயண அலங்காரத்துல சேவை சாதிக்கிறார் அதில் நான்காம் சனிக்கிழமையா கோடி சூரிய பிரகாசனாக கதிரவன் போல் ஜொலிக்கிறார் சுவாமி மிகப்பெரிய பலசாலி என்று எதோருக்கும் தெரியும் ஆனால் மிகப்பெரிய கொண்டவர் அவர் அறியாத கல்வியே கிடையாது யாரும் அறிய முடியாத அற்புதமான நவ வியாகரணம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒன்பது விதமான தெய்வீக இலக்கணங்களை சூரிய போய் கத்துக்கிறார்கள் அற்புதமான அந்த கல்வி படிக்க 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 தேஜோமயமாக சூரிய கதிர்கள் அனைத்தும் ஹனுமன் மீது பட்டு அவரே ஒரு மற்றும் ஒரு சூரியனாகவே மாறோகத்திலிருந்து பார்க்கக்கூடிய அனைவருக்கும் ரெண்டு சூரியன் உதிக்கிறது ரெண்டு சூரியன் மறைகிறது ஒரு சூரியனை தொடர்ந்து இன்னொரு சூரியன் செல்கிறது புத்தி ஆதித்ய சங்காசம் உதார புஜ கந்தர்வ கோடிலாவண்யம் சர்வ வித்யா விசாரதம் ஸ்ரீராம ஹிருத ஆனந்தம் பக்தகல் அமயம் ஞாயிறு போல ஹனுமனுடைய அந்த தேஜோமயமான அந்த சூரியனாக மாறிய ஒரு அற்புதமும் கந்தர்வ கோடி லாவண்யம் கோடி கந்தர்வாழ் இணைந்தால் என்ன ஒரு அழகோ அந்த அழகோடு ஹனுமன் நம் சன்னிதானத்தில் சேவசாதிக்கிறார் அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான அலங்காரம் ஹனுமன் போல ஞானத்திலும் வீரத்திலையும் படிப்பிலையும் பணிவிலையும் எல்லோரும் உச்ச நிலையை அடைய சுவாமியை பிரார்த்திக்கிறேன் ஜெய் சீதாராம் ஜெய் சீதாராம் ஜெய் சீதாராம் Yes we know